அது சந்திராபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அங்க ரோஜா சாந்தம்மா அப்படின்னு மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பிஸ்னாரி அப்படின்னா அத வார்த்தையில சொல்ல முடியாது, கதைக்குள்ள போய் தான் தெரிஞ்சுக்கணும். சாந்தம்மா காலையிலேயே போய் கேலண்டரை பார்த்து மருமகளை கூப்பிட்டு, அடியே மருமகளே, இன்னைக்கு யாருக்கும் சமைக்காதடி. ஆ தெரியுங்கத்த, இன்னைக்கு கோயில்ல சாப்பாடு கொடுப்பாங்க, அதனால எல்லாரும் அங்க போவோம்ல. நாளைக்கு பக்கத்து வீட்டு சுப்பையாவுக்கு பிறந்த நாள், அதுக்கு அங்க சாப்பாடு இருக்கும். ஆ நாளன்னைக்கு காந்தம்மாவோட பொண்ணோட கல்யாணம், அன்னைக்கு யாருமே வீட்ல சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. அடுத்த நாள் ராஜையா வீட்டுக்கு வராரா, அப்ப எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்களாம். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை புது கோயிலு கட்டியிருக்காங்கல்ல, அங்க கும்பாபிஷேகம், அதனால அங்க போலாம். அதனால இந்த வாரம் முழுக்க வீட்ல சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த வார்த்தையை கேட்ட சாந்தம்மா, அப்பா மாமியாருக்கேத்த தகுந்த மருமக, என் தங்கம், என் தங்க மருமக என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோஜாவோட புருஷனான கிரண் வந்தான். நாளுக்கு நாள் உங்க நிலைமை எந்த மாதிரி ஆயிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களோட ஜிப்புன தனத்தினால என்னோட உயிரே போகுது. ஆனா உங்களுக்கு மட்டும் யார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு எந்த கவலையும் எந்த வெக்கமும் உங்களுக்கு தோணவே தோணாதா? அதுக்கு சாந்தம்மா, யாரு என்னதான் சொன்னாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல, நாங்க காசை தான் மிச்சம் புடிச்சு வைக்கிறோம். நீ வாங்குற சம்பளத்துக்கு எங்களால இப்படிதான் வாழ முடியும். இல்ல அப்படின்னா உன்னோட சம்பளத்துக்கு நம்ம இந்நேரத்துக்கு என்ன ஆயிருப்போமோ என்னவோ. அந்த வார்த்தையை கேட்டு கிரணுக்கு கோவம் வந்து உடனடியா கிரண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அவங்க ஒரு வாரத்து வரைக்கும் அந்த வீட்டுக்கு போய் சாப்பிடுறது, இந்த வீட்டுக்கு போய் சாப்பிடுறது அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கேரியரை கூட தூக்கி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. மாமியார் மருமக உக்காந்துகிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இந்த ஒரு வார நடுவுல எங்கேயும் எந்த விசேஷமும் இல்ல, நம்ம வீட்லயே சமைக்கணும் அத்தை. சரிம்மா, இன்னும் எதுக்காக நம்ம லேட் பண்ணோம், வா காய்கறிய வாங்கிட்டு வரலாம். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறிய வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. என்னப்பா ஒரு கிலோ தக்காளி வெறும் பத்து ரூபாவா? சரி, எங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ போடு பாக்கலாம். அத்தை, என்னத்த வெறும் தக்காளி அஞ்சு கிலோ வாங்குறீங்க? எப்பவுமே தக்காளி ரசமே வச்சா வீட்டுல நம்ம புருஷங்க நம்மள சும்மா விடுவாங்களா? ஐயோ நீ சும்மா இருடி, நம்ம எப்பவுமே தக்காளி குழம்பு தான் வைக்கிறோன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லு? அதுல ஏதாவது காய்கறிய போட்டு விட்டுறலாம்.
அதுக்கப்புறம் அந்த காய்கறி கடைக்காரன் அஞ்சு கிலோ தக்காளிய போட்டுட்டு மறுபடியும் என்ன வேணும்னு கேட்டான். அப்ப அவங்க ரெண்டு வெங்காயம், ரெண்டு வெண்டைக்காய், அதுக்கப்புறம் நாலஞ்சு காய்கறிய எடுத்துக்கிட்டாங்க. அத பார்த்து அந்த காய்கறி விக்கிறவன் அவங்கள பார்த்து இப்படி கேட்டான். என்னம்மா, நீங்க எப்பாவது ஒரு நாள் தான் வரீங்க, வந்து இப்படி ரெண்டு ரெண்டு காய்கறிய மட்டும் கொண்டு போறீங்களே, உங்கள மாதிரி கஞ்ச பிசினாரிங்க யாருமே இல்ல. அப்படி கஞ்ச பிசினாரின்னு சொன்ன உடனே மருமகளுக்கு கோவம் வந்து, ஏய், யார பார்த்து கஞ்ச பிசினாரின்னு சொல்ற? உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம், இரு, உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுக்கறோம். இன்னும் என்னம்மா இவனை நின்னு பாத்துக்கிட்டு இருக்கோம், வாமா போய் கம்ப்ளைண்ட் குடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே கடைக்காரன் ரொம்பவே பயந்து போய், அம்மா இங்க பாருங்கம்மா, கம்ப்ளைண்ட் எல்லாம் குடுக்காதீங்க, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு எதுவுமே பதில சொல்லாம அவங்க வாங்குன தக்காளிக்கு மட்டும் காசை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஐம்பது ரூபா கொடுத்து தக்காளியை எடுத்துக்கிட்டு வரும்போது ரோட்ல இப்படி பேசிக்கிட்டாங்க. மருமகளே, அந்த காய்கறிக்காரன் நம்மள பார்த்து ரொம்ப பயந்துட்டான். இன்னொரு தடவை அவன் யாரையாவது ஏதானா சொல்லுவானா? அத்தை, எல்லாரும் நம்மள பிஸ்னாரி அப்படின்னு தான் யோசிச்சிருக்காங்க, ஆனா யாருக்குமே நம்ம புத்திசாலிங்க அப்படின்னு தெரியாது அத்தை. இப்படி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க ரெண்டு பேரும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி இவங்க சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தூரத்து சொந்தக்காரங்க அங்க வந்தாங்க. ஐயோ, என்ன இது, இருந்தாப்புல இருந்து இவங்க எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தாங்க? ஐயோ என்னங்கத்த, மூணு பேரு வந்திருக்காங்க, இப்ப இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி மூணு பேரை வரவேற்த்தாங்க. மகேஷ், ரம்யா, சித்தி எப்படி இருக்கீங்க சித்தி? ஆமா ரோஜா, நான் நல்லாதான் இருக்கேன். நீ எப்படிமா இருக்க? உங்க அத்தை உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்களாமா? ஆ சித்தி, நல்லா பாத்துக்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஒன்னா உக்காந்துகிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க பொண்ணுக்கு ஒரு வாரம் இந்த ஊர்ல ஏதோ ஒரு வேலை இருக்கு. உங்களை தவிர எங்களுக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாதுல, அதுக்குதான் எங்க பொண்ணு கூட சேர்ந்து நாங்களும் இருந்துட்டு போலாம் அப்படின்னு வந்தோம். அப்ப ரோஜா அவளோட மனசுக்குள்ள, ஐயோ ஒரு வாரம் இருக்க போறீங்களா? உங்களை என்ன பண்றது, இவங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றது, கரண்ட் பில் என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெளியே மட்டும், ஐயோ சித்தி ஒரு வாரம் என்ன சித்தி, ஒரு மாசமே இருந்துட்டு போங்க. அதுக்கு அவங்க கூட சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு வாரம் இருக்க போறாங்களாம், இவங்கள ரெண்டே நாள்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும். இப்படி சாந்தமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாந்தம்மா அவங்க கிட்ட, இருங்க, இங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருங்க, இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி சாந்தம்மா வெளியே வந்தாங்க. மருமக கூட வெளியே வந்தா. அத்த, என்னத்த ஒரு வாரம் இருக்கிறோன்னு சொல்றாங்க, என்னத்த பண்றது? இருங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அவங்கள ரெண்டே நாள்ல ஓட்டிடுறேன். சரிம்மா, எனக்கு தெரியுமா அவங்கள நீ ரெண்டே நாள்ல வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு. சரி, இந்த ஒரு நாள் அவங்கள நல்லா பாத்துக்கலாம், சரி வா உள்ள வா. அதுக்கு ரோஜா கூட சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ரோஜா அவங்க எல்லாரும் உக்காந்துருக்கும் போது அவங்களுக்கு ஜூஸ ஊத்திட்டு வந்து கொடுத்தா. அவங்க கூட ஜூஸ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தாங்க. இப்படி சாயங்காலமாச்சு. கிரண் அவனோட அப்பா சுப்பையா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா பேசி அதுக்கப்புறம் படுத்து தூங்குனாங்க. ரோஜா யாருக்குமே தெரியாம நடு நைட்ல வந்து மெயின ஆஃப் பண்ணிட்டா. படுத்திருந்தவங்க எல்லாருமே ஃபேன் காத்து இல்லாம கொசுக்கடியில ரொம்பவே கஷ்டப்பட்டு தூங்க முடியாம எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டாங்க. அதே நேரத்துல ரோஜா அங்க வந்து, ஏங்க எல்லாம் ஏஞ்சி உக்காந்துருக்கீங்க? அங்கேயே கைகிட்டயே விசிறி இருக்கு, அதை வச்சு காத்த வீசிக்குங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவங்க விசிறி எடுத்து காத்த வீசிக்கிட்டாங்க. மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் கரண்ட் இல்லாம தூங்குனதுனால கரண்ட் இல்லாம இருந்தாலும் அவங்க பழகிட்டாங்க. வீட்ல இருக்கிற சொந்தக்காரங்க யாருமே அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்கவே இல்ல. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில அப்போ சாந்தம்மா வந்த சொந்தக்காரங்க கிட்ட, பாவம் நைட்டு முழுக்க உங்களுக்கு சரியாவே தூக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க கூட ஆமான்னு பதில சொன்னாங்க. அப்போ ரோஜா, அத்த நம்ம மீட்டர் சுட்டு போயிருக்கத்த, அதனாலதான் நைட்டு கரண்ட் போயிடுச்சு. கேபிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன், ஆனா மீட்டர் வர இன்னும் நாலு நாள் ஆகும் அப்படின்னு சொல்றான் அத்த. ஐயோ பாவமா, மீட்டர் மட்டும் இருந்திருந்தா சரி பண்ணிருப்பாங்க, அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்படி முடியலன்னா என்ன பண்றது, பரவாயில்ல ஒரு வாரம் இப்படியே இருந்துட்டு போயிடலாம். அந்த விஷயத்த கேட்டு அங்க வந்த சொந்தக்காரங்க, ஐயோ நாலு நாள் கரண்ட் இல்லாம இருக்கணுமா, இந்த கொசுக்கடியில தூங்காம இருந்தா அவ்வளோதான், ஐயோ என்னால முடியாது. இப்படி சாந்தம்மா காந்தம்மா ரெண்டு பேரும் வெளிய வந்து பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாந்தம்மா காந்தம்மா கிட்ட வந்து, அண்ணி எதுக்கு அண்ணி பாத்ரூமுக்கு பூட்டு போட்டிருக்கீங்க? ஓ அதுவாமா, பாத்ரூம் தண்ணி எல்லாம் நிறைஞ்சு மேல வந்துகிட்டு இருக்கு, அதனாலதான் பூட்டு போட்டு வச்சிருக்கேன். நம்ம இங்கே பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போலாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே காந்தம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டா.
உள்ள போய் நடந்த விஷயத்த பத்தி பையன் மருமக கிட்ட சொன்னான். ஐயோ அம்மா, அவங்க கூட என்னதான் பண்ணுவாங்க, நம்ம வந்த நேரம் அவங்களுக்கு நேரமே நல்லா இல்ல, இல்லனா அவங்க நம்மள ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. வாங்கம்மா, நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். இருந்தாப்புல இருந்து கிளம்பி போறோம் அப்படின்னு சொன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுக்குவாங்க. அதனால ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு ஏதாவது சொல்லி இங்கிருந்து கிளம்பி போயிடுறதுதான் நல்லது. இப்படி அவங்க பேசுறத கேட்ட மாமியார் மருமக வெளியே நின்னுக்கிட்டு, இன்னைக்கு சாயங்காலம் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னவங்க இப்போ நாளைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரியா போச்சு போ, என்ன பண்றது? அத்தை, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, அவங்கள எப்படி வீட்டை விட்டு துரத்தணும்னு எனக்கு தெரியும். வந்தவங்களுக்கு தெரியற மாதிரி ரொம்ப சத்தம் போட்டு பேசினாங்க. அத்தை, இன்னைக்கு கோட்டையவோட திதியாமே, அதனால அவங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு நம்மள வர சொல்லிருக்காங்க அத்தை. நம்ம வீட்ல வேற சொந்தக்கார் இருக்காங்க, அவங்களையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு பார்த்தா அவளுக்கே இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. சரி மருமகளை, இப்போ என்னதான் பண்ண சொல்ற? அத்தை, இவங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்க நேரம் இல்ல. என்னம்மா பண்றது, உங்க மாமா வேற அவங்க வீட்டுல உக்காந்துகிட்டு வா வான்னு என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் பொம்பளைங்களோட கஷ்டம். சரிங்க அத்தை, காந்தம்மா சித்திய சமையல் செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா? என்ன மருமகளே, வந்தவங்ககிட்டயே சமையல் செய்ய சொன்னா அவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா? அவங்கள நம்ம சரியா பாத்துக்கலன்னு தப்பா நினைப்பாங்க. இந்த விஷயத்த அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இது எல்லாமே ரூம்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க, நம்ம இங்கே இருந்தா அதுக்கப்புறம் பசியில தான் நம்ம கஷ்டப்படணும். இப்பதான் நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்காக வெளியே வந்தாங்க. அண்ணி, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நாங்க கேட்டோம். நீங்க எங்களை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க. இங்கே பக்கத்தூர்ல இவனோட ஃப்ரெண்ட் இருக்கான், அவங்கிட்ட கேட்டு முடிவெடுத்திருக்கோம். நாங்க அவங்க வீட்டுக்கு போய் ரெண்டு நாள்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களோட ஊருக்கு போறோம். அந்த வார்த்தைய சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம சந்தோஷப்பட்டாங்க. ஐயையோ, ஒரு வாரம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப உடனே கிளம்புறேன்னு சொல்றீங்க, உங்களை அனுப்ப எங்களுக்கு மனசே இல்ல. ஆமா சித்தி, நம்மளோட நிலைமையே சரியில்லை. இன்னொரு தடவை நீங்க எங்க வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான சமையல் செஞ்சு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துறோம். அதுக்கு அவங்க சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மருமக சமையல் செய்ய உள்ள போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க புருஷனுங்க வந்து பார்த்தாங்க. நடந்த விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரிய வந்தது.
இங்க பாருங்கடி, நீங்க ரொம்ப பிஸ்னாரி அப்படின்னு நம்ம வீட்டு பக்கத்துல யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம சொந்தக்காருக்கும் விஷயம் தெரிஞ்சு போயிருக்கும். இனிமே இவங்களும் வரமாட்டாங்க. யாருமே வரல அப்படின்னா நல்லது தானங்க, நம்மளுக்கும் செலவு மிச்சம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் கோவம் வந்து எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டாங்க. மாமியார் மருமக ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விதமா அவங்க வீட்டுக்கு எந்த சொந்தக்காரங்களும் அக்கம் பக்கம் யாரும் கூட அவங்க வீட்டுக்கு வரவே இல்ல. கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சாந்தம்மா அமிர்தா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க புருஷன் கூட சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல இருந்து அவங்க வீட்ல இருந்து நல்லா கமகமன்னு வாசனை வந்துகிட்டு இருந்துச்சு. இத கவனிக்கிற ஜனங்க எங்க இருந்து இந்த மாதிரி ஒரு கமகம வாசனை வருதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அமிர்தா வீட்டு மேல இருந்து ஏதோ புகை வந்துகிட்டு இருந்துச்சு. பக்கத்து வீட்டு அஞ்சலி அத பார்த்து என்னன்னு கவனிச்சாங்க. அட என்ன இது, அமிர்தா வீட்டு பக்கத்துல பேய் சுத்துதா? இது என்ன இந்த மாதிரி புகை வந்துகிட்டு இருக்கு? அஞ்சலி அமிர்தா வீட்டாண்ட எட்டி பார்த்தா. அப்ப அங்க அமிர்தா நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து பேயின்னு நினைச்சாங்க. வெளியே இவங்க வீட்டுக்கிட்ட ஏதோ பேய் தான் சுத்துது, பேய் தான் ருசியா சமைச்சு சாப்பிடுறது போல, அதனாலதான் வாசனை வருது. அந்த பேய பார்த்து பார்க்காத மாதிரி போயிடணும், இல்லனா அந்த பேயை என்ன பிடிச்சு சமைச்சு சாப்பிட்ற போது. இப்படி அஞ்சலி அங்கிருந்து பயந்துகிட்டு போகும்போது அவளை கவனிச்ச அமிர்தா இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சமைச்சதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி அமிர்தா சமைச்சு முடிச்சு யாருக்குமே தெரியாம நிதானமா கீழே இறங்கி வந்துட்டா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அஞ்சலியோட புருஷன் வேலைக்கு போயிட்டு வரும்போது அமிர்தா வீட்டு மேல புகை வர்றத அவரு கவனிச்சாரு. வீட்டுக்கு மேல புகையும் சமைக்கிற வாசனை வர்றது பார்த்து, என் பொண்டாட்டி சொன்னது என்னவோ உண்மைதான் போல, அமிர்தா வீட்டு மேல பேய் சுத்திக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த விஷயத்த நாளைக்கே ஜனங்களுக்கு சொல்லியே ஆகணும். அப்படியே இந்த விஷயத்த அமிர்தா கிட்ட கூட சொல்லிடணும். நாளைக்கு எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டுல தான் இருப்பாங்க, அதனால விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனாரு. அப்படி அந்த நாள் போச்சு. நாள் காலையில ரமேஷ் அஞ்சலி இத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு நாள் இந்த விஷயத்த பத்தி நான் உங்களுக்கு சொல்லும் போது நீங்க என் வார்த்தையை கேட்டீங்களா இல்லதானே? இன்னைக்கு நீங்க பார்த்த விஷயத்த வெளியே சொல்லணும்னு பாக்குறீங்களா? இப்ப இந்த விஷயத்த நான் சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம பார்த்த மாதிரி அவங்க கண்ணுக்கும் இத பார்க்க வைக்கணும். நீங்க இந்த விஷயத்த இப்பவே அமிர்தா கிட்ட போய் சொல்லாதீங்க. ஊரு ஜனங்களுக்கு நம்ம பார்த்த மாதிரி அவங்களையும் பார்க்க வச்சுட்டு விஷயத்தை எல்லாம் அவங்களுக்கும் தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்களையும் கூட்டிக்கிட்டு அமிர்தா வீட்டுக்கு சொல்றதுக்காக போலாங்க. அப்படி சொன்ன உடனே ரமேஷ் கூட ஒத்துக்கிட்டான். இப்படி இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்க கிட்ட சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டு அதை பாக்குறதுக்காக ஜனங்க எல்லாருமே போனாங்க. அன்னைக்கு நைட்டு சரியா பன்னெண்டு மணி நேரம் அமிர்தா வீட்ல இருந்து கமகம வாசனை புகை வர்றத எல்லாருமே பார்த்தாங்க.
இப்படி வீட்டுக்கு மேல இருந்து கமகமா வாசனையும் புகையும் வர்றத எல்லாரும் பார்த்தாங்க. இப்படி மறுநாள்ல இருந்தே அமிர்தா வீட்டாண்ட பேய் இருக்கு, அது சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு ஜனங்க ஊருக்குள்ள பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே சாந்தம்மா கிட்ட விஷயம் சொல்லணும்னு வந்தாங்க. அவங்கள பார்த்த சாந்தம்மா, என்ன இது, இருந்தாப்புல இருந்து ஊரு ஜனங்கெல்லாம் வந்திருக்கீங்க, ஏதாவது விஷயத்த சொல்ல போறீங்களா? உங்க வீட்டுக்கு மேல ஒரு பேய் சுத்துது, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் நாங்க வந்தோம். என்னது, என் வீட்டுக்கு மேல பேய் சுத்துதா? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? என் பொண்டாட்டி சொல்றது கூட உண்மைதான். அந்த பேய் உங்க வீட்டுக்கு மேலதான் சமையல் செஞ்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. நாங்க எல்லாருமே எங்க கண்ணால பார்த்தோம். வார்த்தையை கேட்டு மாமியார் கூட ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அது கூட ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல அங்க அமிர்தா வந்தா. அமிர்தாவுக்கும் அங்க வந்த ஜனங்க அங்க பேய் இருக்கிற விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னாங்க. ஐயோ, இந்த ஜனங்களுக்கு நான் வீட்டுக்கு மேல நான் தான் சமைக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு போல. இவங்க மட்டும் இந்த விஷயத்த என்னோட மாமியார்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா என் மாமியார் என்ன சாகடிச்சிருவாங்க. அவ்வளவுதான், இப்ப நான் என்னதான் பண்றது? அட என்ன அமிர்தா, நாங்க இத்தனை பேரு சொல்றோம், உனக்கு நம்பிக்கை வரலையா? வேணும்னா இன்னைக்கு நைட்டு எங்க கூட வா, நாங்க காட்டி கொடுக்கறோம். நீங்க சொல்றது பொய்யா கூட இருக்கலாம், இந்த காலத்துல இந்த மாதிரி பேயெல்லாம் இருக்குதுன்னா நம்ப முடியுதா? இப்படி அமிர்தா கேக்கும்போது ஒரு ஜனங்க கூட நாங்களும் பேய பார்த்தோம் அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னாங்க. அந்த சத்தத்தை கேட்டு அமிர்தாவோட புருஷனான சுந்தர் அங்கிக்கு வந்து விஷயம் என்னன்னு கேட்டான். எல்லாருமே நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அத கேட்ட சுந்தர், சரி நீங்க எல்லாருமே இந்த விஷயத்த பத்தி இவ்ளோ தூரம் சொல்றீங்க, நாங்களும் இன்னைக்கு நைட்டு உங்க கூட வந்து அங்க பேய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறோம். இப்படி சரின்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள் சாயங்கால நேரத்துல எல்லாருமே அமிர்தா வீட்டு முன்னாடி நின்னுக்கிட்டு மேலேயே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க எதுவுமே இருக்கல. அத பார்த்து அவங்க எல்லாருமே அங்க ஒண்ணுமே இல்லாதத பார்த்து அமிர்தா கோவம் வந்து, உங்களுக்கு சொன்ன இல்ல இந்த இடத்துல எந்த பேயி பிசாசும் எதுவுமே இல்லைன்னு, ஆனா நீங்க என் பேச்ச கேட்டீங்களா? சரி சரி, இதுக்கப்புறம் யாருக்கிட்டயும் பேய் இருக்கு அப்படின்னு நம்ப வைக்க பாக்காதீங்க. சரி சரி, இப்பவாவது இங்க பேய் இல்ல எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்படி அமிர்தாவோட புருஷன் சொன்ன உடனே அங்க வந்த ஜனங்க எல்லாருமே குசுகுசு அப்படின்னு பேசிக்கிட்டு கிளம்பி போனாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. இத கவனிச்ச அமிர்தா இன்னும் ஒரு வாரத்துக்கு வீட்ல எந்த விதமான சமையலும் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தா. ஆனா அதுக்கப்புறம் அஞ்சலி அவங்கள கவனிச்சுக்கிட்டே இருந்தா. இங்க பாரு, நான் போய் இப்போ சுந்தர கூட்டிட்டு வரேன், அப்பதான் அவனுக்கு விஷயம் என்னன்னு புரியும். இப்படி ரமேஷ் சுந்தரத்தை தூக்கத்துல இருந்து எழுப்புனாரு.
என்னங்க ரமேஷ், உங்களுக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லையா? எதுக்காக என்னை இப்போ தூக்கத்திலிருந்து எழுப்புனீங்க? இங்க பாருங்க, உடனே நீங்க என் கூட கிளம்பி வாங்க, அப்பதான் விஷயம் என்னன்னு உங்களுக்கே புரியும். இப்படி ரமேஷ் சுந்தரத்தை கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு மேல நடக்கிற விஷயத்த காட்டுனாரு. இப்படி சுந்தரம் மேல பாக்கும்போது புகையும் அதுக்கப்புறம் வாசனை வர்றத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். ரமேஷ் அவரு ஏன் நடித்தா இதே தோமி நோடி பரோனா? ஐயோ கடவுளே, என்னால முடியாது, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. போயும் போயும் நான் அந்த பேய்கிட்ட அடி வாங்கி சாவணுமா? என்னங்க ரமேஷ், நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளையா? அங்க உண்மையிலேயே எந்த திருட்டுத்தனமும் நடக்கல, அங்க வேற ஏதோ நடக்குது, போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம். இப்படி அடம் பிடிச்சி அவரை கூட்டிட்டு போகும்போது அவரு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தாரு. அஞ்சலி, ஒருவேளை நான் போய் திரும்பி வரலன்னா பசங்களை பத்திரமா பாத்துக்கோ, இன்சூரன்ஸ் காசு வரும், அதை வச்சு பசங்களை படிக்க வையே. ஐயோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஒரு தடவை மேல போய் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து மேல பார்த்தாங்க. இப்படி மேல வந்து பார்த்தப்போ அமிர்தா அங்க சமையல் செய்யறத பார்த்தாங்க. அமிர்தா அவங்கள பார்க்காததுனால போனவங்க அப்படியே திரும்பி வந்துட்டாங்க. ரெண்டு பேரு கூட அமிர்தாவை பார்க்காம கிளம்பி போயிட்டாங்க. அமிர்தாவோட மாமியாரான சாந்தம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. அந்த விஷயத்த கேள்விப்பட்ட சாந்தம்மா அமிர்தாவை கூப்பிட்டு, என்னப்பா ரமேஷ், உன் பொண்டாட்டி எதுக்காக இந்த மாதிரி மாடிக்கு போய் சமைக்கணும்? அவ சமைக்கிறதெல்லாம் என்ன பண்றா? யாருக்கு கொண்டு போய் கொடுக்கறா? இந்த விஷயத்தெல்லாம் நீ ஒரு தடவையாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு பாத்திருக்கியா? அம்மா, இந்த விஷயத்த நான் கேள்விப்பட்டு இது ஒரு சின்ன விஷயம், இதை பெருசாக்க கூடாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். ஆனா இது உங்களுக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறம் மூடி வச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. எவ்வளோ நாளா எனக்கு வியாபாரம் செய்யணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா என்ன வியாபாரமே செய்ய விடல நீங்க. ಆದ್ರೆ ನನಗೆ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ತುಂಬಾನೇ ಆಸೆ ಇತ್ತು. ಆದ್ರೆ ನೀವು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿದ್ರಿಂದ வீட்டுக்கு மேலேயே சமையல் செஞ்சு அதை கொண்டு போய் வித்துக்கிட்டு இருக்கேன். அத்தை, உங்க யாருக்குமே தெரியாம நான் சமையலை செஞ்சு நிறைய காசை சேர்த்து வச்சிருக்கேன். இது வரைக்கும் ஏழு லட்சம் சேர்த்து வச்சிருக்கேன். இந்த காசுலயே நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அத்தை. பத்தி தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கத்த. இந்த விஷயத்த பத்தி முன்னாடியே உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் வந்தேன். அதுக்குள்ள உங்களுக்கே விஷயம் தெரிஞ்சு போச்சு. நம்ம கடன் வாங்கியிருக்கோம், எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த கடனை தீர்த்திடணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு மேல ஏதோ பேய் சுத்துது அப்படின்னு நம்ம வீட்டை பத்தியும் நம்ம வீட்டு ஜனங்களை பத்தியும் தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதை கேட்டு எனக்கு என்ன பண்ணணும்னே தோணிக்கிட்டு இருக்கல. நம்ம குடும்பத்துல ஒரு பொம்பளை கூட இது வரைக்கும் வேலைக்கு போனதில்ல. ஆனா எனக்கு இன்னைக்கு எதுவுமே புரியல. நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்க. இல்லம்மா, அவ எந்த தப்பும் செய்யல. எந்த சாஸ்திரத்திலயும் எங்கேயும் கூட பொம்பளைங்க வேலை செய்யக்கூடாதுன்னு எழுதல. பொம்பளைங்க வேலை செய்ய மாட்டாங்க, அது பழக்கம் இல்லைன்னு சொல்றீங்க. கடன் வாங்குறது கூட நம்மளுக்கு பழக்கம் இல்லல்லம்மா. நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. அந்த கடனை அவ தீக்கணும் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அவளே சொந்தமா சம்பாதிச்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கா. ஒரு தடவை கடனை பத்தி பேசாம வேற எல்லாத்த பத்தியும் பேசினா நான் மட்டும் உங்களை சும்மா விட மாட்டேம்மா.
பையன் அப்படி பேசுறத பார்த்து மாமியார் வெக்கப்பட்டாங்க. என்ன மன்னிச்சிடு அமிர்தா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். வீட்டுக்கு வரப்போற லக்ஷ்மிய நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ திருட்டுத்தனமா வியாபாரத்தை செய்யறது வேண்டாம். நல்ல தைரியமாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரியே வியாபாரத்தை செய். அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அமிர்தா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரொம்ப நன்றி அத்தை, நீங்க என் மேல ரொம்ப நம்பிக்கைய வச்சிருக்கீங்க. அந்த நம்பிக்கைய காப்பாத்துற மாதிரி நம்ம வியாபாரத்தை நல்ல உயர்ந்த இடத்துக்கு நான் கண்டிப்பா கொண்டு போவேன். அந்த வார்த்தையை கேட்டு அத்தையான சாந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டாங்க. இப்படி எல்லாரும் நினைச்ச மாதிரி ரொம்ப நல்லா வியாபாரத்தை ஆரம்பிச்சா அமிர்தா. வியாபாரம் ரொம்ப ஃபாஸ்டா நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி அவளோட வியாபாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த பேய் கதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜனங்க கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அமிர்தாவோட இந்த சமையல் விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தினதுக்காக அஞ்சலிக்கு நன்றி சொன்னா. இப்படி அமிர்தா அவளோட கடனை எல்லாம் அடிச்சிட்டு ஒரு புதுசா ஸ்வீட் கடைய திறந்தா.